தமிழக கேரள எல்லைப் பகுதியில் தண்டவாளத்தில் லாரி கவிழ்ந்து விபத்து நேரிட்டுள்ளது. கேரளாவில் இருந்து தூத்துக்குடிக்கு பிளைவுட் ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்துள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களையும் அளிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் தங்கம். தங்கம், இந்த விபத்தானது எப்போது நிகழ்ந்தது? இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
வணக்கம். தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை எஸ்எல்ஏ பகுதியில் கேரளாவிலிருந்து தூத்துக்குடிக்கு பிளைவுட் ஏற்றி வந்த லாரி ஒன்று பகவதிபுரம் கொல்லம் ரயில் நிலைய தண்டவாள பாதை உள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இது நள்ளிரவு 12 மணிக்கு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த லாரியை முக்கூடலை சார்ந்த மணிகண்டன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். லாரிக்குள் சிக்கி பரிதாப பலியானார். அவருடன் கிளீனர் கிரிவலம் வந்தவரை சேர்ந்த கோலைக்கனி என்பவர் வந்துள்ளார். லாரி கவிழ்ந்தவுடன் உயிர் தப்பிய கோலைக்கனி காவல்துறை சோதனை சாலையில் சென்று விபத்து குறித்து தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் சுமார் இரவு 12:35 அளவில் 12 பெட்டிகளோடு சிறப்பு ரயில் ஆள் இல்லாமல் இந்த தண்டவாளத்தில் வந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே இந்த விபத்து குறித்து சத்தம் கேட்டு அருகில் இருந்து குடிவந்த மூதாட்டி தம்பதியினர் சண்முகையா மற்றும் வடக்குத்தியம்மாள் அருகில் உள்ள தோப்பு காவலாளி சுப்பிரமணியன் ஆகிய 3 நபர்களும் லாரி கவிழ்ந்து விபத்து அடைந்த சத்தத்தை கேட்டு நேரில் பார்த்துவிட்டு ரயில் வரும் சத்தத்தை கேட்டு ரயில் நிலைய தண்டவாளத்தில் ஓடி வந்து எஸ்ஓலைய பகுதியில் வந்து கொண்டிருந்த ரயிலை டார்ச் லைட் அடித்து நிறுத்தினர். இதன் காரணமாக ரயில் ஓட்டுநர் ரயிலை அவசரமாக நிறுத்தினார். இதனால் மலைவழி சாலையாக வந்த அந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. லாரி அப்புறப்படுத்தும் பணியில் காலை நள்ளிரவு முழுவதும் அதிகாரிகள் ஈடுபட்டு வந்தனர். மேலும் சென்னையிலிருந்து கொல்லம் செல்லும் வீரர்கள் இதனால் 4 மணி நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது. இன்று காலை அதிகாலை 4 மணிக்கு 10 பெட்டிகள் புனலூரிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு வந்த ஆற்றின் கால் பகவதியம்மன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பயணிகள் சிறப்பு முறையில் 12:30 முதல் வளைவு பகுதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ரயிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த ரயில் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் ரயில் பணிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். தொடர்ந்து நள்ளிரவு முழுவதும் லாரியை அகற்றும் பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் தற்போது லாரியை இயக்கி முதலில் காலை 6:30 மணி அளவில் ரயிலை மெதுவாக இயக்கி சோதனையிட்ட பின்னர் தற்போது ரயில் சுலபமாக சென்று வருகிறது. அதிகாலை நடந்த விபத்தில் இருமாநில பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.